கள்ளக்காதலியின் பதினாறு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த மீனவரை போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை வைத்திக்குப்பத்தை சார்ந்தவர் பூவரசன், வயது நாற்பத்தைந்து, மீனவர். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இவர் மற்றொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்து வந்துள்ளார். அந்த பெண்ணுக்கு பதினாறு வயதில் மகள் உள்ளார். கடந்த இருபதாம் தேதி அந்த பெண் வீட்டிற்கு சென்றபோது அங்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிவிட்டு வீட்டில் தனியாக இருந்த அவரது மகளை பூவரசன் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். சிறுமியின் தாய் புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த பூவரசனை சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் மற்றும் போலீசார் நேற்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் திறந்து வைக்கின்றனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. அடிப்படை வசதிகள் குறைபாடு, பயணிகளுக்கான வசதி குறைபாடு ஆகியவற்றால் முழுவதுமாக இடிக்கப்பட்டு புதிதாக கட்ட தீர்மானிக்கப்பட்டது. இதன்படி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்து ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி செலவில் பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் பணி கடந்த ஆண்டு தொடங்கியது. இந்நிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் பணிகள் முடிந்தது. ஆனால் திறப்பு தேதி மட்டும் அறிவிக்கப்படவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு தேதியாக கூறப்பட்டு வந்தது. நீண்ட இழுபறிக்கு பிறகு புதிய பேருந்து நிலையத்தின் திறப்பு விழா வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு நடப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கின்றனர். இதில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கின்றனர். தொடர்ந்து நாளை நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் புதிய பேருந்து நிலையம் செயல்பாட்டிற்கு வருகிறது. ஏஎஃப்டி திடலில் இயங்கிய தற்காலிக பேருந்து நிலையம் மூடப்படுகிறது. முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அனிதா நகரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் பெயர் பலகையினை சமூக சேவகி பச்சை வாழையம்மன் திறந்து வைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கி மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அனிதா நகர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சமூக சேவகி பச்சை வாழையம்மன், கருணா என்கின்ற மனோகர் ஆகியோர் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடைகளை வழங்கி மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியை சார்ந்த பெண்களுக்கு புடவைகள் உட்பட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் செல்வகுமார், வணங்காமுடி ராஜா, ஆதி, வழக்கறிஞர் வடிவரசன், சந்துரு, பாஸ்கர், விக்ரமாதித்தன், பிரபு, சதீஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் பல்வேறு இடங்களில் மே தின விழா அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் மே தின விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உப்பளம் அரசு போக்குவரத்து பணிமனைகள் மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசுவாமி தலைமையில் மாநில செயலாளர் அன்பழகன் அண்ணா தொழிற்சங்க பேரவை கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இனிப்பு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ரயில் நிலையம், அண்ணா ஆட்டோ ஓட்டுநர்கள் ஸ்டாண்ட், முதலியார்பேட்டை உப்பளம், வானரப்பேட்டை டாக்டர் அம்பேத்கர் சாலை ஆட்டோ ஸ்டாண்ட் மற்றும் பல்வேறு இடங்களில் மாநில கழக செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜாராமன், மாநில இணை செயலாளர்கள் முன்னாள் கவுன்சிலர் கணேசன், திருநாவுக்கரசு, மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர செயலாளர் அன்பழகன் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள Eden power quality private limited தொழிற்சாலையில் பாட்டாளி தொழிற்சங்க பேரவை சார்பாக உழைப்பாளர் தினத்தையொட்டி மே தின கொடியேற்றம் நிகழ்வு நடைபெற்றது. மே தினத்தை முன்னிட்டு சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள Eden power quality private limited வாயிலில் பாட்டாளி தொழிற்சங்க பேரவை சார்பாக உழைப்பாளர் தினத்தையொட்டி உழைப்பாளர்களின் வாழ்வை போற்றுகின்ற வகையில் கொடியேற்றம் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செயல் தலைவர் முருகையன் தலைமை தாங்கினார். தலைவர் கஜபதி முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் நாராயணன், பொறுப்பாளர் பூங்கோதை, சங்க பொறுப்பாளர் மாணிக்கம், சிவபாலன், ஆனந்த செழியன் உட்பட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு தொழிலாளர் தினத்தை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார்கள். தொடர்ந்து தொழிலாளர்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்று இனிப்பு வழங்கி வெகு உற்சாகமாக தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு துப்புரவு பாதுகாப்பு உபகரணங்களை கீதா வேலழகன் வழங்கினார். திருபுவனை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதியில் பஞ்சாயத்து அளவில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மே தினத்தை கொண்டாடும் வகையில் பாதுகாப்பு நலன் கருதி துப்புரவு பாதுகாப்பு உபகரணங்களை திருபுவனை தொகுதியின் சமூக சேவகி கீதா வேலழகன் வழங்கினார். திருபுவனை தொகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் தேங்கும் குப்பைகளை சேகரித்து வரும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு தேவையான குப்பைகளை அள்ளும் கருவிகளான இரும்பு கொக்கிகள், துடைப்பான்கள், விசிறி துடைப்பான், அன்னக்கூடைகள், கிளவுஸ், மாஸ்க், கேப் ஆகியவற்றை வழங்கினார். மேலும் மே தினத்தை கொண்டாடும் வகையில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியை சார்ந்த சச்சிதானந்தம், தரணிதரன், இளம்தேவன், தேவேந்திரன், பிரேம், உதயகுமார், துப்புரவு மேற்பார்வையாளர் சத்யா, துப்புரவு தொழிலாளர்கள் முத்துக்கண்ணு, லதா, கார்த்திகா, கங்கா மற்றும் சமூக அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஜிப்மர் ஊழியர் நலச்சங்கம், ஜிப்மர் பணியாளர் நலச்சங்கம் சார்பாக மே தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. இன்று உழைக்கும் வர்க்கத்தினரின் தொழிலாளர் தினமான மே ஒன்றை முன்னிட்டு ஜிப்மர் ஊழியர் நலச்சங்கம் சார்பாக தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் ஊழியர்கள் நலச்சங்க உறுப்பினர்கள் ஜெயக்குமார், கமலக்கண்ணன், நேதாஜி, குணசீலன், மதன் மற்றும் சங்க உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்க மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து மே தினத்தை சிறப்பான முறையில் திரளாக வந்து பங்கேற்று சிறப்பித்து ஜிப்மர் ஊழியர் நலச்சங்கம் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் கிருஷ்ணமூர்த்தி நன்றி விழா உரை கோர சிறப்பான முறையில் முடிவு பெற்றது. மேலும் மே தின விழாவில் கலந்து கொண்ட எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் ஜிப்மர் ஊழியர் நலச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தலைவர் வேல்முருகன் வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்து நன்றி உரையாற்றினார். puducherry சுகாதார மற்றும் நலவாழ்வுத்துறை சார்பில் உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பைக் பேரணி நடைபெற்றது. உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு puducherry சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகன பேரணி துவக்க விழா சுகாதாரத்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேசிய சுகாதார இயக்க இயக்குநர் கோவிந்தராஜ், குடும்ப நலம் துணை இயக்குநர் ஆனந்தலட்சுமி, துணை இயக்குநர் ரகுநாத், மலேரியா திட்ட உதவி இயக்குநர் வசந்தகுமாரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பைக் வாகன பேரணியில் சுகாதார உதவியாளர்கள், ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்களும் பங்கேற்றனர். கோடை வெயிலை முன்னிட்டு மக்கள் அதிகாரம் இயக்கம் சார்பில் அரசு மருத்துவமனை அருகே நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயிலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் மக்கள் அதிகாரம் இயக்கம் சார்பில் அரியூர் அரசு மருத்துவமனை அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. மக்கள் அதிகாரத்தில் அரியூர் கிளை நிர்வாகி ஏழுமலை ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மருத்துவர்கள் தீரன், ரூபாவதி, பூபதி, மாநில அமைப்பு செயலாளர் சார்ந்தகுமார், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் விஜி ஆகியோர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மக்கள் அதிகாரம் இயக்கத்தினர் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதி சிலுக்காரிபாளையம் பகுதியில் மே தினத்தை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் தொழிலாளர் தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் ஏ ஜெயபால் மற்றும் கோபிகா தலைமையில் பெயர் பலகை திறந்து வைத்து கொண்டாடப்பட்டது.
திருபுவனை தொகுதி சிலுக்காரிப்பாளையம் பகுதியில் வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகர கட்டிடம் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட அகில இந்திய என்ஆர்டியூசி தொழிற்சங்கம் சிலுக்காரிப்பாளையம் மயிலம்பாதை, குச்சிப்பாளையம் மற்றும் களித்தீர்த்தல் குப்பம் பகுதிகளில் துவக்க விழா நடைபெற்றது. இதில் என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் டி ஜெயபால், திருபுவனை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா பாலு ஆகியோர் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் சங்க பெயர் பலகையினை என்ஆர்டியூசி மாநில தொழிற்சங்க தலைவர் குமணன், தொழிற்சங்க செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தொழிற்சங்கத்தின் தலைவர் ரவிக்குமார், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ராமு, துணைத் தலைவர் வீராசாமி, துணை செயலாளர் சேகர் ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்திருந்தனர். மேலும் விழாவில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், தொகுதியின் தலைவர் ராஜா, துணைத் தலைவர் சக்திவேல், பொதுச் செயலாளர் பாலு, மாநில இளைஞரணி எம் ஆர் கே ராஜா, மேற்கு மாவட்டம் தலைவர் விஸ்வலிங்கம் மற்றும் கிராம பஞ்சாயத்து தலைவர் பன்னீர்செல்வம், சண்முகம், அருள்வாணன், ஞானவேல், செல்வம், கருணாகரன், இளங்கோ, ஜெயக்குமார், குச்சிப்பாளையம் ராஜவேலு, கதிரேசன், முத்துகிருஷ்ணன், கோவிந்தன், சுப்பிரமணி, திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், செயலாளர்கள் இளையராஜா, இளைஞரணி தலைவர் பிரசாந்த், பொதுச் செயலாளர் ராஜேஷ், மாநில தொண்டரணி துணைத் தலைவர் ஜானி, தொகுதியின் தொண்டரணி தலைவர் சக்திவேல், மாநில மாவட்ட நிர்வாகிகள் குமார், பெருமாள், பாரதிராஜா மற்றும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அருணா, சிங்காரவேலு, ராஜா, மின்னாதன், முத்துக்குமரன், பிரசாந்த், வேலாயுதம், இளமாறன், ஐயனார், குமரவேல், சிவா, பாபு உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உழைப்பாளர்கள் தினத்தையொட்டி உழவர்கரை தொகுதியை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், தூய்மை தொழிலாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பாஜக மாநில செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீட்டு முகாமினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்து தொழிலாளர்களுக்கு காப்பீட்டு அட்டையை வழங்கினார். உழைப்பாளர்கள் தினத்தையொட்டி உழவர்கரை தொகுதியை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், மினி லோடு ஓட்டுநர்கள், தூய்மை தொழிலாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பாஜக மாநில செயலாளர் சரவணன் தனது சொந்த செலவில் தபால் துறை மூலமாக ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு திட்டம் பதிவு செய்யும் முகாமினை நடத்தினார். இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு உடனடியாக காப்பீட்டு அட்டையினை வழங்கினார். இந்த விழாவில் பாவாணன் நகர் சரவணன், விஜயபாரதி, மது, உஷா, கோமதி, பிரகாஷ், நடராஜ், முருகன் உட்பட பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க அரசு உரிய அக்கறை செலுத்தும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பிரான்ஸ் ஆட்சியின் போது கட்டப்பட்ட கலவை கல்லூரி அரசு மேல்நிலைப்பள்ளி பொலிவுறு நகர் திட்டத்தில் ரூபாய் ஐந்து கோடியில் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியை திறந்து வைத்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், புதுவையில் மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தரமான கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை அரசு திட்டங்கள் மூலமாக வழங்கி வருகிறது. puducherry சுற்றுலா நகரமாக உள்ளது. ஏற்கனவே நூற்றி ஐம்பது பழமையான கட்டிடங்கள் இருந்த நிலையில் தற்போது எழுபது கட்டிடங்களே உள்ளன. அவற்றை பராமரிக்க அரசு உதவி வருகிறது. புதுச்சேரியில் பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க அரசு அக்கறை செலுத்தும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ரூபாய் ஆறு புள்ளி இருபத்தி நான்கு கோடியில் கட்டப்பட்ட இரட்டை அடுக்கு நீர்த்தேக்க மேல்நிலை தொட்டியை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். puducherry இந்திரா நகர் தொகுதி கோரிமேடு டிபி சானிட்டோரியம் வளாகத்தில் ஏற்கனவே நீர்த்தேக்க மேல்நிலை தொட்டி உள்ளது. அதிலிருந்து தினமும் ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீர் கோரிமேடு பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வந்தது. ஆனால் கோரிமேடு பகுதி விரிவாக்கம், மக்கள் தொகை பெருக்கம் காரணமாக அந்த நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விநியோகிக்கப்படும் நீரின் அளவு போதுமானதாக இல்லை என்று மக்கள் கூறி வந்தனர். இதனால் குடிநீர் பற்றாக்குறையும் ஏற்பட்டு வந்தது. தற்போதைய மக்கள் தொகை பெருக்கத்துடன் வரும் முப்பது ஆண்டுகளுக்கான குடிநீர் தேவைக்கு ஏற்ப பத்து லட்சம் கொள்ளளவு கொண்ட இரண்டடுக்கு நீர்த்தேக்க தொட்டி கட்ட பணிகள் நடைபெற்றன. ஹெட்கோ நிதியுதவியுடன் ரூபாய் ஆறு புள்ளி இருபத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் கோரிமேடு பகுதியில் கட்டப்பட்ட நீர்த்தேக்க தொட்டியின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நீர்த்தேக்க தொட்டியினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் மற்றும் புதுவை மாநில தலைமை பொறியாளர் வீரசெல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாலை போக்குவரத்து கழகத்தில் நூற்றி நாற்பதாவது மே தின நிகழ்ச்சி puducherry தலைமை பாட்டாளி தொழிற்சங்க தலைவர் ஜெயபாலன் தலைமையில் கொடியேற்றி மே தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தலைவர் விநாயகமூர்த்தி, செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் வாழ்முனி, ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தராஜ், மாநில நிர்வாகி திருமலை படையாட்சி, காந்திதாஸ், கதிரேசன், மாரிமுத்து மற்றும் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், துணை பொருளாளர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்துக் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வை அடுத்து கடலூர் சாலையில் உள்ள உழைப்பாளர்கள் சின்னம் அருகே puducherry படைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் மே தின முழக்கங்களோடு கொண்டாடப்பட்டது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகளிடம் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அருகே உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் சிலாப் அமைப்பதற்கான துறை சார்ந்த அதிகாரிகளை மாதந்தோறும் நடைபெறுகின்ற கிராம சபை கூட்டத்தில் ஸ்லாப் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், ஒரு சில தினங்களில் நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உடனடியாக கழிவுநீர் வாய்க்கால் மேல் ஸ்லாப் அமைக்குமாறு மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். மேலும் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் ஆண்டு விழா ஜலசியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து. புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு கல்லூரி ஆண்டு விழா ஜலசியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை இக்கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாஜலபதி அவர்கள் தொடங்கி வைத்து வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழாவை தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் உயர் திரு மா தனசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். செயலாளர் திரு கே நாராயணசுவாமி, பொருளாளர் திரு டி ராஜராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். இணை செயலாளர் திரு சு வேலாயுதம், திருமதி டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், நிலா பிரியதர்ஷினி மற்றும் வி சூரியகுமார் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். முதல் நாள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விழாவில் இக்கல்லூரியின் கலாச்சார குழு ஏற்பாடு செய்த அனைத்து துறை இளங்கலை மற்றும் முதுகலை பயிலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் தங்களது கலைத்திறனை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இரண்டாம் நாள் முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற திரைப்பட இசையமைப்பாளர் நடிகருமான சந்தோஷ் நாராயணன் மற்றும் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை, மாடல், நடன கலைஞருமான பிரீத்தி முகுந்தன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அவர் தம் உரையில், மாணவர்கள் எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து உழைத்தால் அவர்கள் தம் வாழ்வில் வெற்றி பெறுவது நிச்சயம். அதனைத் தொடர்ந்து அவர் திரைப்பட பாடல்களை இசையமைத்து பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். திரைப்பட பாடகர்கள் ஆண்டனி தாசன், ஸ்ரீதர் சேனா மற்றும் பிரியா ஜேசன் இசைக்குழுவினரின் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. மேலும் இன்றைய விழாவில் இருபத்து ஐந்தாம் வெள்ளி விழா ஆண்டை எஸ்எம்விஇசி டாக்குமெண்ட்ரி குறும்படம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யூடியூப் புகழ்பெற்ற விஜே சித்து மற்றும் ஷெரீப் அவர்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சி நடத்தினர். நிறைவாக கண்களை கவரும் வகையில் ட்ரோன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சார்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள், Manakula Vinayagar institute of technology முதல்வர் முனைவர் எஸ் மலர்கண்ணன், மயிலம் பொறியியல் கல்லூரி இயக்குநர் முனைவர் எஸ் செந்தில் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் இக்கல்லூரியின் தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சுமார் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக நன்றி உரை வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை கல்லூரியின் அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மே தின விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக கல்மேட்பேட் பகுதியில் மே தினத்தை முன்னிட்டு அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் தலைமையில் தலைவர் தீர்த்தமலை முன்னிலையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி, இனிப்பு, மோர் வழங்கப்பட்டது. இதில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், தொண்டமானத்தம் எம் எம் சி மனோகரன், கௌரவ தலைவர் கனகசபை, பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை, மாரிமுத்து, கூடுதல் செயலாளர்கள் ஏழுமலை, சுத்திகேணி ஆறுமுகம், தலைமை நிர்வாகிகள் சுகுமார், காவியன், சரளா, ஊர் பிரமுகர்கள் நாகமுத்து, ஜெகன், கலியபெருமாள், குமரன் உட்பட திரளானோர் பங்கேற்றனர். திருபுவனை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பதினெட்டு இடங்களில் கிராம பஞ்சாயத்து சபை கூட்டம் நடைபெற்றது. அதன்படி திருபுவனை பஞ்சாயத்து அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஏழுராஜன் கலந்து கொண்டு கிராம மக்களிடம் கிராம சபை கூட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து மக்களின் பிரதான கோரிக்கைகள்: திருபுவனை பகுதியில் தகன மேடை அமைக்க வேண்டும், குளத்தை சீரமைத்து காந்தி மண்டபம் அமைக்க வேண்டும், இலவச மனைப்பட்டா கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்களை விரைந்து முடிக்கவும், துறை சார்ந்த தீர்மானங்களை அந்தந்த துறைக்கு அனுப்பி பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாகவும் ஆணையர் உறுதியளித்தார். கூட்டத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், மனோகரன், ஆனந்தன், நிர்வாக அதிகாரி சுசீந்திரன் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் மே தினத்தையொட்டி துப்புரவு பணியாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஐந்து லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீடு செய்யப்பட்டது. காரைக்கால் மாவட்ட பாஜக கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் ஏற்பாட்டில் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீடு செய்யப்பட்டது. இந்த காப்பீட்டின் மூலமாக விபத்தில் உயிரிழந்தாலோ, கை, கால், கண் உள்ளிட்ட ஊனம் ஏற்பட்டாலோ ரூபாய் ஐந்து லட்சம் காப்பீடாக வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் காரைக்காலில் பல்வேறு இடங்களில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மே தின விழா கொண்டாடப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் மே தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் கீழகாசக்குடி பகுதியில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் நடைபெற்ற மே தின விழாவில் மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொழிற்சங்க தலைவர் குமார், செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட திரளான தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல பல்வேறு இடங்களில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மே தினம் கொண்டாடப்பட்டது.